வணக்கம் நண்பர்களே, இது WhatsApp funny channel. நம்மளுக்கான ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி நிறைய கண்டென்ட் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலை Join பண்ணிக்கோங்க. பொதுவாக நாம இனிப்பு பலகாரங்கள் செய்ய நெய்யை பயன்படுத்துவோம். இந்திய சமையல் மற்றும் ஆயுர்வேதத்தில் நெய் அப்படின்றது ஒரு முக்கியமான பொருள். மாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலை காய்ச்சி அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை காய்ச்சி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த நெய். சமீபத்தில் திருப்பதி லட்டில் நெய்க்கு பதிலாக மாட்டுக்கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. இந்த மாட்டுக்கொழுப்பு அப்படின்றது மாட்டுடைய கிட்னி மற்றும் மாட்டுடைய உள்ளுறுப்புகள்லேருந்து எடுக்கப்படுற அந்த கொழுப்பை காய்ச்சி அதிலிருந்து எண்ணெய் எடுத்து அதுதான் வந்து இந்த மாட்டு கொழுப்பு எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க. நம்மளுக்கு பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய்யும் மாட்டு கொழுப்புலேருந்து செய்யப்படுற இந்த எண்ணெயும் ரெண்டுமே சேச்சுரேட் ஃபேட் தான். ஆனால் அந்த நெய் அப்படின்றது இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட வர்ற ஒரு பொருள். பெரும்பாலும் கடவுள்களுக்கு செய்யப்படுற பிரசாதத்திலிருந்து வீட்டில் விசேஷங்களுக்கு செய்யப்படுற பலகாரங்கள் வரைக்கும் எல்லாத்துலேயுமே இந்த நெய்யை நம்ம பயன்படுத்துவோம். பெரும்பாலும் இந்த மாட்டுக்கொழுப்பு எண்ணெய் இந்தியாவில் பயன்படுத்தப்படுறது கிடையாது. வெளிநாடுகளில் உணவுப் பொருட்களை பொரிக்கவும் அது மட்டும் இல்லாமல் சோப்பு தயாரிக்கவும் இந்த மாட்டுக்கொழுப்பு எண்ணெய் பயன்படுத்துகிறாங்க. பெரும்பாலும் நெய்யை அதிக அளவில் சாப்பிட்டீங்கன்னாக்கா உடம்புக்கு பெரும்பாலும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் நீங்கள் மாட்டுக்கொழுப்பு எண்ணெய் அதிக அளவில் சாப்பிட்டா உடலுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாட்டுக்கொழுப்பு எண்ணெய் அப்படின்றது மத ரீதியிலையும் ஒரு தடை செய்யப்பட்ட பொருளாக தான் நம்ம பார்க்குறோம்.